வணக்கம், நான் வந்து சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Jutteeswaran line, Naubathkhana street, Madurai. வந்தால் நீங்கள் வளக்தூண் வரணும். வளக்தூணில் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும். இதே சந்தில் நீங்கள் நேரே வந்தால் கார்னரில் நம்ம கடை இருக்குது, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து ஃபுல்லாக ஜாயிண்ட் ஸ்பெஷல். பூனத்தில் joint, brasso joint, crepe joint எல்லாம் நான் காட்டுறேன். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து சோப்பியா சூப்பர் ஜாயிண்ட். இது வந்து பூனம் குவாலிட்டியில் சூப்பராக இருக்கும், ஜாயிண்ட் இருக்கும். ரேட் வந்து தொண்ணூறுரூவால என்ன ஸ்டார்டிங் இருக்குது. இது பாருங்க, தொண்ணூறுரூவா சோப்பியா ஜாயிண்ட்.
தொண்ணூறு ரூபாய் தானா?
தொண்ணூறுரூவா தான், வேறு நைன்ட்டி ருபீஸ். ஜாயிண்ட் சேலை இருக்கும். என்ன
ஜாயிண்ட் சேலை.
இப்போ பூனம்ல வந்து ஜாயிண்ட் சேலை நீங்கள் பாருங்க, இது மாதிரி இருக்கும். தொண்ணூறுரூவா, நைன்ட்டி ருபீஸ். இது வந்து ஜாயிண்ட் இருக்கும் பாருங்க, நடுவில் இங்கே பாருங்க.
ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், ஸ்டிச் பண்ணி தான் இருக்கும். ரேட் வந்து தொண்ணூறுரூவா. பூனத்தில் ஜாயிண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பூனம் குவாலிட்டி. கலர் வேறு வேறு நிறையா இருக்கும், மாடல் மாடலாக இருக்கும். ஏதோ ஒரு சும்மா சாம்பிளுக்கு நான் நாலு கலர் காமிச்சேன். நெக்ஸ்ட் பார்ப்போம்.
நம்மகிட்ட மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் வந்து மூவாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும்.
மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் ரூபா. இதை பாருங்க, கிரேப் ஜாயிண்ட். கிரேப்பில் ஜாயிண்ட் இருக்கு. இதிலே வந்து கலர் கலர் டிசைன் டிசைன் சூப்பராக இருக்கும். ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபா, one thirty only for one thirty.
One thirty.
Joint இருக்கும், கிரேப் ஜாயிண்ட், நூற்றி முப்பது ரூபா. கலர் நிறையா இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணால் ஐயா ஐயாயிரம் ரூபா பண்ணால், இது நீங்கள் ஒரு கட்டு கேட்டால் பத்து பீஸ் பேக்கிங் இருக்கும். கட்டு கூட நான் கொரியர் பண்ணி விட்றேன். ஜாயிண்ட் சேலை இருக்கும்.
ஓ,
நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி, பத்து பீஸ் பேக்கிங். நீங்கள் நேராக வந்து வந்தால் கட்டு கட்டாக தான் வரும், சிங்கிள் வராது. கட்டு கட்டு தான் வாங்கணும். இதை பாருங்கள், சிப்பான் ஜாயிண்ட். சிப்பான்லேயே ஜாயிண்ட் இருக்குது. ரேட் வந்து நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து.
நூற்றி பத்து
இதெல்லாம் ப்ளவுஸ் வருமா?
With blouse.
With ப்ளவுஸோட எல்லாமே.
ஆமாம்,
இப்போ இதுவும் ஸ்டிச் பண்ணி தான் இருக்கா?
ஸ்டிச் பண்ணி தான் இருக்கும் எல்லாமே. நூற்றி பத்து ரூபா. கவர் போட்டு பேக்கிங் இருக்கும், நல்லா பேக்கிங்கோட தான் வரும். நூற்றி பத்து ரூபா. லைட் கலர் டார்க் கலர் எல்லாம் மிக்சிங் இருக்கும். ரேட் வந்து நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து. இப்போ வீடியோக்காக கவர் இல்லாமல் காமிக்கிறேங்க.
ஆ, இது வந்து சிப்பான் ஜாயிண்ட்.
ஆ,
ம் இதில் கொஞ்சம் ஃபேன்சி வேணும் பாருங்க, நூற்றி முப்பது ரூபா. கொஞ்சம் ஃபேன்சி பாருங்க, நூற்றி முப்பது ரூபா. சூப்பராக இருக்கும் தோணுங்க. இது வந்து வெயிட்லெஸ் குவாலிட்டி வரதால சாப்பிட்டு போகணும்.
சாஃப்ட் போனோம்.
ஜியோ குவாலிட்டி பாக்ஸில் வரதால இதே குவாலிட்டியில் நூற்றி முப்பது ரூபா. இங்க பாருங்க, குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது. நூற்றி முப்பதில் குவாலிட்டி சூப்பர் சூப்பராக இருக்கும்.
நூற்றி முப்பதில் பெஸ்ட் குவாலிட்டி. இது பிளவுஸ்.
இப்போ ப்ளவுஸ்க்கும் லைட்டாக ஸ்டிச் பண்ணிப்பாங்க. நம்ம பிரித்து ப்ளவுஸ் தச்சுக்கணும்.
ம் நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஃபேன்சி ஜாயிண்ட். பாருங்க, ஃபேன்சி ஜாயிண்ட் நூற்றம்பது ரூபா. எல்லாம் சட்டின் குவாலிட்டி வரும், கலந்து வரும், நிறையா இருக்கும் மாடல் மாடலாக. நீங்கள் வந்து பார்த்தா டிசைன் டிசைனாக வந்து வாங்கலாம். இங்கே நூற்றம்பது ரூபா தான், ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. சூப்பராக இருக்கும். கலர் எல்லாம் டிசைன் டிசைன் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, பிராசோ ஜாயிண்ட். பாருங்க, பிராசோவில் ஜாயிண்ட் இருக்கேன். ரேட் வந்து இரநூறுவா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். டிசைன் பக்காவாக இருக்கும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, பக்காவாக இருக்கும் டிசைன். வேறு இரநூறுவா, two hundred rupees brasso joint. இது பிளவுஸ்
ம்
இரநூறுவா தான். கலர் டிசைன் பக்காவாக இருக்கும். லைட் கலர், டார்க் கலர் எல்லாம் மிக்சிங் இருக்கும். நீங்கள் மதுரை வாங்க, சோப்புல லக்ஷ்மியில் வந்து பாருங்கள், டிசைன் டிசைனாக கிடைக்குங்க. நூற்றி முப்பது ரூபா ஃபேன்சி ஜாயிண்ட். ஃபேன்சி அர்த்தம் ஃபுல்லாக ஸ்டோனு சட்டினு எல்லாம் கலந்து இருக்கும். நூற்றி முப்பது ரூபா சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். நூற்றி முப்பது ரூபா ஃபேன்சியாக இருக்கும். கொஞ்சம் சிப்பான் லேட் வெயிட்லெஸ் குவாலிட்டியில் ஃபேன்சி. ரேட் வந்து நூற்றி முப்பது ஒன்லி.
ஓகேங்க சார்.
நீங்கள் மதுரை வந்து பாருங்கள், சுப்புல லக்ஷ்மியில் வந்து பாருங்கள், மாடல் மாடலாக இருக்கும். ஜாயிண்ட் இல்லாமல் கூட வெரைட்டிஸ் ஃபுல் இருக்கு. ஜாயிண்ட் இல்லாமல் வேணும் இங்க பாருங்க, இது மாதிரி டேஸ்ட் மார்பல் ஜாயிண்ட் இல்லைன்னா ப்ரெஸ் ஆன் மாடல், ப்ரெஸ் ஆன் சேலை நூற்றி எண்பது ரூபா, ஒன் எயிட்டி. சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, cut cut Full saree, joint இல்லை, ஃபுல் சாரி ஒன் எயிட்டி.
Full saree.
பக்காவாக இருக்கும் டேஸ்ட். கட் கட்டாக போயிட்டு இருக்கேன், இப்போ ஃபுல்லாக போயிட்டு இருக்கேன். மார்பல் நூற்றி எண்பது ரூபா தான், ஒன் எயிட்டி. நீங்கள் மதுரை வந்து ஒரு ஒரு சுபுல லக்ஷ்மியில் வந்து பாருங்க, மாடல் மாடலாக கிடைக்கும். ஒரு வாட்டி நீங்கள் வாங்க, வர முடியலன்னு சொல்லுங்கள், வீடியோ கால் பர்ச்சேஸ் பண்ணலாம். லைவ் பர்ச்சேஸ், வீடியோ கால் மட்டும்தான் இருக்கும் பர்ச்சேஸ், ஃபோட்டோ சென்ட் பண்ண மாட்டாங்க. வாங்க, பூனம் சேலை ஜாயிண்ட் இல்லாமல் பூனம் ரேட் வந்து நூற்றி எழுபது ரூபா.
இப்போ வீடியோ.
சட் சட்டாக இருக்கும் பாருங்க. மாடல் மாடலாக கிடைக்கும் பாருங்க. டிசைன் நாலு நாலு சேலை காமிச்சிருக்கல, இப்போ ஃபுல்லாக காட்டுறேன், பண்டில் பண்டிலாக காட்டுறேன் பாருங்க. இது இதை மாதிரி இருக்கும். ஜாயிண்ட்ல இதை மாதிரி கட்டு கட்டாக தான் இருக்கும். நான் சும்மா நாலு நாளாக காமிச்சிருக்கேன். பூனம்ல பாருங்க, நூற்றி எண்பது ரூபா, ஒன் செவன்ட்டி சாரி நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எழுபது.
நூற்றி எழுபது.
டிசைன் பாருங்க, செட் செட்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நூற்றி எழுபது ரூபா தான், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பாருங்க, Full sorry item வித் பிளவுஸோடு இருக்கும் பாருங்க.
இதெல்லாம் full saree item. Blouse இருக்குதுங்களா?
மேலே எழுதியிருக்காங்க ஃபுல்லாக detail, rich feel with blouse, design பக்காவாக இருக்கும். ஃபுல்லாக நூற்றி எழுபது ரூபா தான், ஒன் செவன்ட்டி தான். நீங்கள் மதுரை வந்த பாருங்க, சுப்புலட்சுமியில் மாடல் மாடலாக கிடைக்கும். இதை பாருங்க, பூனம் சேலை, ஃபுல் பூனம், வேட் வெயிட்லெஸ் இல்லாமல் பவுடர் ஃபிலிம் மாதிரி குவாலிட்டி இருக்கு. ரேட் வந்து நூற்றி எண்பது ரூபா. துணி சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நூற்றி எண்பது. உங்களுக்கு இரநூறுவா ரேஞ்சில் வந்து இருபது இருபது இரநூறு வெரைட்டிஸ் கிடைக்குவீங்க. காட்டன் இருக்கு, பூனம் இருக்கு, பென்ஸ் இருக்கு, எல்லா மாடல் இருக்கு. இரநூறுவா ரேஞ்சில் நிறைய வாங்கலை இங்கே வந்து. இங்கே பாருங்க, இது ஒரு பாருங்க பூனம், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. சோப்பியா, ஹெவி சோப்பியானா சாஃப்டான குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸ் ஆறு முப்பது குவாலிட்டி, நூற்றி எழுபது ரூபா, ஒன் செவன்ட்டி.